என் பேர் Ramkumar. இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் ஒன் தேர்வில் நான் மாநில அளவில் ரேங்க் தேர்ட்டி டூ எடுத்து Deputy Superintendent of Police select பண்ணியிருக்கேன். இப்போது அடுத்த சில நாட்களில் உங்களுக்கு அடுத்த குரூப் ஒனுக்கான Preliminary எக்ஸாமினேஷன் வரப்போகுது. அதுக்கான சில டிப்ஸு உங்களுக்கு நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போது Preliminary அடுத்து இருக்க போகிற டைம்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப க்ரூஷியலான டைமு. இந்த நேரத்தில் வந்துட்டு நீங்கள் எதுவுமே டீவியேட் ஆக வேணாம். இப்போ எல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க, தெளிவாக எல்லாம் படிச்சிருப்பீங்க. ஸோ அதை திரும்ப நீங்கள் ரிவிஷன் பண்ணுறது தான் இப்போ ரொம்ப முக்கியம். ஸோ இந்த நேரத்தில் வந்துட்டு எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் நம்மளுக்கு வெயிட்டேஜ் அதிகமாக கொடுக்க தேவைப்படுதோ, இப்போ கரண்ட் சிலபஸ் படி யூனிட் சிக்ஸ், யூனிட் ஃபைவ், அதுக்கப்புறம் யூனிட் ஃபோர், அப்புறம் ஆப்டிடியூட், இந்த சப்ஜெக்ட்டுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பா அதாவது இந்த இதில் இருக்கிற டெ டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், அப்புறம் தமிழ்நாடு கல்ச்சர் அந்த பார்ட்டு, அதுக்கப்புறம் இந்தியன் பாலிட்டி, அப்புறம் இந்தியன் எக்கனாமி, இந்த பார்ட்ஸ்லுக்கெல்லாம் அதிக வெயிட்டேஜ் கொடுங்க. அதுக்கப்புறமா மாடர்ன் இந்தியா அதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அப்புறம் ஆப்டிடியூட், இந்த இதை க கண்டினியூஸாக திரும்ப அதிக வெயிட்டேஜ் கொடுத்து திரும்ப திரும்ப படிச்சுட்டே இருங்க. இதுக்கு அதிக நேரம் ஒதுக்குங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மற்ற சப்ஜெக்ட் ஜியாகிரஃபி, சயின்ஸ் அதெல்லாம் வந்துட்டு ஏற்கனவே நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கான ரிவிஷன் மட்டும் பண்ணுங்கள். வேறு எதுவுமே நீங்கள் புதுசாக பார்க்க வேணாம். கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்படியுமே ஒரு last one year to one and half இயர்ஸுக்கான current affairs படிச்சிருப்பீங்க. அந்த கரண்ட் அஃபேர்ஸை திரும்ப திரும்ப ரிவைஸ் பண்ணுங்கள். அப்புறம் மார்க் டெஸ்ட் நிறைய அட்டன் பண்ணியிருப்பீங்க. அதுக்கான டெஸ்ட்டில் நீங்கள் கரெக்டான ஆன்சர் படிச்சுட்டு அதுக்கான கீ எக்ஸ்ப்ளனேஷன் படிச்சுக்கோங்க. அந்த எக்ஸ்ப்ளனேஷன் நீங்கள் திரும்ப திரும்ப படித்தாலே போதும். ஏன்னா இப்போ வந்துட்டு உங்களுக்கு அந்த மார்க் டெஸ்ட்டில் இந்த கரண்ட் இயர்க்கான ட்ரெண்டை ரிஃப்ளெக்ட் பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை மட்டும் திரும்ப பாருங்கள். அப்புறம் பிஒய்க்யூ டெய்லி ஒரு ஹாஃப் அன் ஹவராவது பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்க. அது திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருங்க. பார்த்துட்டு ரிவைஸ் பண்ணும்போது எந்த ஏரியாவை நீங்கள் திரும்ப திரும்ப ஃபோக்கஸ் பண்ணணுன்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அதை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த ப்ரிலிமினரியை பொறுத்த வரைக்கும் இந்த ப்ராசஸை மட்டும் நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே போ இருக்கலாம். டெய்லி வந்துட்டு உங்களுக்கு மேக்ஸிமம் ஹவர்ஸ் எவ்வளோ படிக்க முடியுமோ பாருங்கள். ஃபுல் டைமாக படிக்கிறவங்க ஃபுல் டே உங்களுக்கு ஒரு மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் ஹவர்ஸு போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு உங்களுக்கு உங்கள் ஃபுட் ஹேபிட்ஸு பேசிக்கான அந்த விஷயங்கள்லாம் பார்த்துக்கோங்க. ஹெல்த்தியான ஃபுட்ஸ் மட்டும் சாப்பிடுங்க, ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்காதீங்க, இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு இப்போ இருக்கிற டைம்லேயே நீங்கள் வந்துட்டு உங்களோட அந்த ஸ்லீப்பிங் பேட்டர்னையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா சில நேரத்தில் வந்துட்டு ரொம்ப நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிற பட்சத்தில் எக்ஸாமுக்கு முந்தின நாள் தூக்கம் வராமல் போகிறதுக்கு அந்த மாதிரியுமே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க.
கரெக்டாக வந்துட்டு டெய்லி வந்துட்டு ஒரு செவன் டு எயிட் ஹவர்ஸ் தூங்குற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. கரெக்டான ஃபுட் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களோட ரெகுலர் ரிவிஷன் பண்ணிகிட்டே இருங்க. புதுசாக எதுவும் பார்க்காதீங்க. புதுசாக எதாவது பார்க்கும்போது ஸ்ட்ரெஸ் ஆகும். அப்புறம் வந்துட்டு வேறு இப்போ ஒரு மா டெஸ்ட் சீரிஸ் ஃபாலோ பண்ணிருக்கீங்கன்னா அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். இன்னும் புது கொஸ்டின்ஸ் வருது, வேறு எங்கேருந்து உங்களுக்கு ஒரு சோர்ஸ் திடீர்னு கிடைக்குதுன்றதுக்காக லாஸ்ட் மினிட் சோர்ஸஸை கண்டிப்பாக பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணாலே உங்களால் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். பேசிக்காக ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க, கண்டிப்பாக நான் கிளியர் பண்ண முடியும்னு பாருங்கள். ஏன்னா இப்போ லாஸ்ட் ஃபியூ இயர்ஸ் உங்கள் எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ப்ரிலிமினரியை பொறுத்த வரைக்கும் உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியும். கொஞ்சம் பேப்பர் லென்த்தியாக இருக்கும், டைம் மேனேஜ்மெண்ட்டு அது இப்போ லாஸ்ட் மினிட் மார்க்கில் டெய்லி கொஞ்சம் ஒரு டெய்லி ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் அதாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். அதை டைமுக்குள்ளே நீங்கள் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓஎம்ஆர் ஷீட் வந்துட்டு இந்த வாட்டி உங்களுக்கு புதுசாக மாற்றிருக்காங்க. பழைய சிஸ்டம் இப்போ இல்லை. ஸோ அந்த ஏபிசிடி கவுண்ட் பண்ணி அந்த நம்பர் ஆஃப் ஏஸ் பிஸ் அப்படி போடுறது இப்போ இல்லை. ஸோ அதுக்காக அப்போ உங்களுக்கு எவ்வளோ டைம் கொடுக்காங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. அந்த டைமுக்குள்ளே நீங்கள் முடிக்கணும். ஸோ அது பார்த்துக்கோங்க. ஸோ பேசிக்காக அங்கே எக்ஸாமினேஷன் ஹாலில் வந்துட்டு நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜிஸ் ஃபாலோ பண்ணணுமோ இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த முடிஞ்ச அளவுக்கு ஒரு ரெண்டு ரீடிங் போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் ரீடிங்கை வேகமாக முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு இப்போ த்ரீ ஹவர்ஸ் எக்ஸாமினேஷனில் ஒரு டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்குள்ளே ஃபுல்லாகவே நம்ம ஃபுல்லாக முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. லாஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு ஆன்சர் மிஸ் பண்ணியிருந்தால் அப்போ ஷேட் பண்ணுறதுக்கும் திரும்ப ஒரு ரீவிசிட் பண்ணுறதுக்கும் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்லேயே ரெண்டு ரீடிங் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் மேக்ஸ், அதுக்கு மேலே போகக்கூடாது. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளே அந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸை சால்வ் பண்ணி முடிக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி ரெடி ஆகிக்கோங்க. திரும்ப திரும்ப ஆப்டிடியூட் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஈஸியாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஃபுல் மார்க்கும் எடுக்கலாம், இல்லாட்டி டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ் அது எய்ம் பண்ணுங்கள். கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற பட்சத்தில் டுவெண்ட்டி ப்ளஸ் இருந்தால் பிரச்சனை இல்லை. அப்புறம் பேப்பர் அங்கே போயிட்டு பேப்பர் பார்க்கும்போது ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. கொஞ்சம் டஃப்பாக இருக்கேன்னு நல்லா நீங்கள் ப்ரிப்பேர் ஆகி மார்க்லலாம் நல்லா பண்ணி நீங்கள் போயிருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு எலிஜிபிள் கேண்டிடேட். நீங்கள் வந்து பேப்பர் அங்கே பார்த்துட்டு ஐயோ டஃப்பாக இருக்கேன்னு நினச்சின்னா மற்ற கேண்டிடேட்ஸுக்கும் இப்படி தான் இருக்க போகுது, உங்களுக்கு மட்டும் இல்லை. உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா அவங்களுக்கும் அப்படி தான் இருக்க போகுது. ஸோ கட் ஆஃப்ஸும் அதை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. அதனால் ஓகே, கொஞ்சம் கஷ்டமாக வரிசையாக கொஞ்சம் கொஸ்டின் கஷ்டமாக இருந்துச்சுன்னா அப்புறம் ஒரு பத்து கொஸ்டின் முடிச்சுட்டு வேணால் கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. ஒரு அடுத்த பத்து கொஸ்டின் கொஞ்சம் பின்னாடியிலேருந்து எடுத்து பாருங்கள். அந்த மாதிரி ப பார்த்து ஸ்ட்ரெஸ்ஸே ஆகாமல் பண்ணுங்கள். நீங்கள் அப்புறம் நீங்கள் கொஸ்டின் சால்வ் பண்ண பார்க்க பண்ண பண்ண உங்களுக்கு ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. ஸோ அந்த ஃப்ளோவில் போங்க. டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம், அது கண்டிப்பாக பண்ணுங்கள். இதுதான் பேசிக்காக நான் இந்த வாட்டி ப்ரிலிம்ஸ் எழுத போகிறவங்களுக்கு நான் சொல்கிறது. ஆல் the best, நல்லா பண்ணுங்கள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.